அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த அருமையான நாளிலே வாழ்த்து வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவனுடைய கிருபை பெரிதாக இருக்கிறது. அந்த கிருபை உள்ள தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறோம். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு பல விதத்தில் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உறவுகளை குறித்து, நண்பர்களை குறித்து, பலவிதமான நட்புகளை குறித்து இன்றைக்கி ஏங்கி போயிருக்கிறீங்க. என்ன ஏக்கம் தெரியுமா? உங்களை யாரும் ஏற்றுக்கொள்ளலை, உங்களை எல்லாரும் அவாய்ட் பண்ணுறாங்க, எல்லாம் புறம்பா தள்ளுறாங்க, நல்லா தான் இருந்தேன் ஆனால் என்னை இப்படி வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களை வெறுக்கலை, என்னை வெறுக்கிறாங்க அப்படின்ட்டு. என்ன, உங்களை வெறுக்கலை, என்னை வெறுக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ஏன் கவலைப்படணும்? நீ நானும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லேலூயா. நம்மளை வெறுத்தா இயேசுசாமியே வெறுக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை, அதுதான் உண்மை, சத்தியம். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் 10வது அதிகாரம் 40வது வசனத்தில் இப்படியா சொல்கிறது, உங்களை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இதில் பாருங்க, உன்னை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்கள ஏசாமி ஏற்றுக்கொள்கிறாரு. ஏசாமி யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் பிதாவானவர் ஏற்றுக்கொள்கிறாராம். எப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியம் பாருங்க. இதுலயே நீங்கள் ஏன் கவலைப்படணும்? நான் ஏன் கவலைப்படணும்? கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உன்னை வெறுக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த உலகத்தை உண்டாக்கின சர்வ சிருஷ்டியாகிய இயேசு கிறிஸ்துவே வெறுக்கிறாங்க. அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஹாப்பியாரு, தேவன் கூட இருக்கிறார், உன்னோடு கூட இயேசாமி இருக்கிறார், நீ அவரோடு கூட இருந்தால் போதும். இது சீஷர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லாரையும் கர்த்தர் சீஷத்துவமாக்க வேண்டும் தான் சர்வ சிருஷ்டிக்கும் போய் சுவிசேஷத்தை அறிவுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை குறித்து கவலைப்படாதீங்க. இயேசு உங்களை ஏற்றுக்கொண்டார், நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க. ஆகையால் சந்தோஷமாயிருங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளை ஸ்தோத்திரம். எங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நாங்கள் குறித்து ஆண்டவரை கவலைப்பட்டது உண்மை. ஆனாலும் கர்த்தர் இந்த நாளிலே எங்களை ஆண்டவரை திடப்படுத்தினதுக்காக, பலப்படுத்தினதுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. அற்புதத்தை அதிசயத்தை கர்த்தர் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா செபிக்கிறேன். விடுதலையோடு கூட கர்த்தர் நடத்துவீராக. தாழ்த்துகிறோம், வறுமையாக்குகிறோம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்க கூட இருந்து வழிநடத்த இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.